நடவடிக்கைகள்ல, கல்வி விஷயங்கள்ல, நமது எனது அன்றாட கொண்டாட்டங்கள்ல, திருமண நடவடிக்கைகள்ல, உலகத்துல எத்தனையோ விஷயங்களுக்கு இஸ்லாம் வழிகாட்டிருக்குது. அதுல எல்லாம் பின்பற்ற விருப்பம் இல்லாத ஒரு தன்மையை நீங்கள் காணலாம். நிறைய என்ன செய்யலாம், அதை வந்து விருப்பம் இல்லை, அந்த மாதிரி விஷயத்தை விடுத்துற விருப்பம் இல்லாத ஒரு தன்மை நிறையவே காணலாம். மார்க்கத்தை நல்லா படிப்பாங்க, மார்க்கத்தை நல்லா விளங்குவாங்க. ஆனா வீட்டுல போனீங்கன்னு சொன்னா வாசல்லையே சீடி எட்டு என்ன செஞ்சிருப்பாங்க, படம் ஃபுல்லா வச்சு அதை பத்தி அவங்களுக்கு அக்கறையே இல்லை. யாரு உலமாக்கள் எவங்க வந்தாலும் பேசினாலும் சிரிச்சாலும் அது நம்மட புள்ள பாக்குறது அப்படின்னு விட்டுறான். வழங்கிட்டானே என்னமோ அது ஒரு சப்ஜெக்டே இல்லாத அவட புள்ள பாக்குறதா. புள்ள பார்த்தாலும் பாவம் தான், நீ புள்ளைக்கு பார்க்க விட்டாலும் பாவம் தான். ஆனா அது என்ன செய்யாது, விளங்காது. அதை அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இது இஸ்லாத்தை பின்பற்றத்தை பாதிக்காதான். இது எது இந்த அந்த மோசமான சினிமாக்களை பிள்ளைகளுக்கு வீட்டுல கொடுத்தா அதை பத்தி அவர்கள் கணக்கெடுப்பது கிடையாது. தனது சொந்த மகள் மனைவி மார்க்கத்துடைய ட்ரெஸ் இல்லாம திறந்து கண்டு என்ன செய்யலாம், சாதாரணமா வீதியில போறான். ஆனா அவர் அதை பத்தி அலட்டிக்கிறார் இல்ல, அது அவருக்கு நத்திங், அது ஒரு பிரச்சனையே அல்ல. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நான் தொழுகிறேன், ஏட நம்பிக்கை சரி, நான் தொழுகிறேன், ரமலான் மாசம் வந்தா நோன்பு வைக்கிறேன், ஜக்காத்து கொடுக்கிறேன், இதெல்லாம் இஸ்லாத்துக்குள்ள வராத மாதிரி. எது இந்த மாதிரி ஆடை கலாச்சாரம் முறையா உடுத்துட்டு போகணும் என்பதெல்லாம் இஸ்லாத்துக்குள்ள இல்லாத மாதிரி என்ன செய்யறாங்க, பின்பற்றிட்டு போறவங்க. நீங்க என்ன செய்றீங்க, கணக்கே இல்லாத பத்தி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதை உடுத்தா நம்மளுக்கு சரல, இது ஒரு நம்மள அழகை காட்ட முடியாது, எங்கட ட்ரெஸ் பெருமை என்ன செய்யலாது, காட்ட எல்லாம் அடங்கிரும் என்பதனால அதை விரும்பாதவங்களை பாக்குறோம். எத்தனையோ பேர் மார்க்கம் பேசுறாங்க, என்ன செய்யறாங்க, தாடியை கொஞ்சம் வளர்த்துக்கிறதுக்கு படுற பாடு விளங்கிட்டா. அட இஸ்லாம் வந்து அனுமதி, இஸ்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடமையாக ஏவி இருக்கக்கூடிய விஷயம். அப்படி ஏவி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை யூதர்கள் இந்த மஜூசியலுக்கு மாறு செய்யுங்கள் என்று நபியர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ரெடியாக இல்லை. ஆனா ஏதாவது ஒரு பட நடிகன் வளர்த்துட்டான்டா, ஒரு அந்த மாதிரி ஏதாவது கவலையில வளர்த்துட்டான்னு சொன்னா அதுக்கு வளர்த்துறேன். கவலையில வளர்க்கிற போமேட்ட சினிமால தான் படிச்சுக்கிறான், அப்ப தாடி வளர்க்கிறான் வளர்த்துட்டு கவலையில. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சமூகத்தை பார்க்கிறோம். மார்க்கம் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய ஓர்டர் என்று பின்பற்றுவதற்கு முஸ்லிம்களை நிறைய பேர் பின்வாங்குறாங்க. முஸ்லிம்களை நிறைய பேர் பின்வாங்குறாங்க. ஆனா ஒரு முஸ்லிம் சமூகத்துல ஒரு ஆள் அதை பின்வாங்குறதை நீங்க நிறைய பார்க்கலாம். இந்த இரண்டும் இன்றைய சமுதாயத்தில் நீங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக மோசமான நிலைமைகள். கொள்கை ரீதியான வணக்க வழிபாடுகள் ரீதியான சில தவறுகளும், அதாவது இஸ்லாத்துக்கு முரணான நடவடிக்கைகள், அது ஒரு பக்கம். ஆனா ஒட்டுமொத்த 160 கோடி சமூகத்திலையும் கொள்கையெல்லாம் அப்படி ஒரு சைட்ல அப்படி வச்சிரு முஸ்லீம் சமுதாயத்தை பாருங்களேன், வைக்க இயலாது. உதாரணத்துக்கு சொல்றேன், அப்படி வச்சு நீங்க பாத்தீங்கன்னா 160 கோடி முஸ்லீம்களையும் பற்றோட பின்பற்றணும் என்றது, நான் இதை மார்க்கத்தை பற்றோட பின்பற்றணும் என்றதை கொள்கையில காணலாம், அமல்ல காணலாம், செயல்பாட்டுல அதிகமா என்ன செய்யலாம், எல்லா இயக்கங்களையும் காணலாம் இருக்குது. பின்பற்ற ரெடி இல்ல. தண்ட பேருக்கு ஒரு இழுக்கு வரும்னா அது ரெடி இல்ல. ஒரு சில சில சம்பவங்களை நான் சொல்றேன். ஒரு இடத்துல ஒரு அறிவிப்பு வாசிக்கிறாங்க, கண்ணால கண்ட ஒரு சம்பவம். ஒரு பள்ளி வயல்ல ஒரு அறிவிப்பு வாசிக்கிறாங்க. வாசிக்கிற டைம்ல உதாரணம் வைங்களேன், அதாவது அப்துல்லான்னு வைங்களேன், அப்துல்லா வந்து இவ்வளவு தந்தாரு, குழம்பிட்டாங்க பள்ளியில.
என்னத்துக்குடா அவ்வளவு தந்தார நல்ல விஷயம் இந்த குழந்தை ஹாஜியார்னு சொல்லல. பள்ளிக்குள்ள சண்டை. அப்துல்லா ஹாஜியார், அவர் ஹஜ்ஜி போயிட்டு வந்திருக்கிறார், வழங்கிட்டா ஹாஜியார்னு சொல்ல அவர் குழம்பல, அங்க உள்ள இன்னொரு ஆள் குழம்பிட்டார். ஹாஜியார்னு சொல்லல, அதே அவர் மட்டும் ஹாஜியார் சொல்லலன்றா ரெண்டு பேருக்கும் ஹாஜியார்னு சொல்லிக்க கூடாது. அவருடைய பேச்சு இல்லையா? ரெண்டு பேருக்கும் சொல்லி, ஒரு ஆளுக்கு சொல்லி ஒரு ஆளுக்கு ஏன் சொல்லல, உனக்கு அவரோட கோபம் இருக்குது அப்படி என்று சும்மா உள்ள பிரச்சனையை பள்ளியில உண்டாக்கி தேவையில்லாத ஒரு கலவரம் அதுக்குள்ள. அப்ப இது சம்பந்தமே இல்லாத, இது என்ன உணர்வு சொல்லுங்க பாப்போம். மார்க்கத்துக்காக வேண்டி இல்ல, அல்லாஹ்வுக்காக வேண்டி இருந்தா இது ஒரு பிரச்சனையான்னு கேட்கிறேன். அதை சந்தேகம் எடுக்க கூடாது. அவர் பேர் சொல்லப்பட்டவர் எப்படி நடந்துக்கிறார் தெரியுமா? சரி சரி விடுங்க, என்ன செய்ய, அவர் தெரியாம செஞ்சிட்டாராம். மார்க்கத்துல அது இல்லைன்னு சொல்லிட்டு போ, அவர் தெரியாம செஞ்சிட்டாராம் அப்படின்னு அவரும் இந்த நிலைமை நீங்க பாக்குறீங்க மார்க்கம். அப்ப நாங்க மார்க்கம் என்று நாங்க என்னத்துக்கு சொல்றோம்? அது மனிதன் அடிப்படையில தவறு வரும், தவறு நடக்கும், மனிதன் அடிப்படையில பிழை வரும், ரெண்டு மார்க்கத்துக்கு ஒரு நாள் செஞ்சிருவோம், அதுக்கு இஸ்லாம் பாவம் மன்னிப்பு வச்சிருக்கு, அது வேற. ஆனா அதையே கடைபிடிச்சு நிற்கிறது வேற. பாவத்தையே கடைபிடிச்சு கொண்டிருக்கிறது இன்னொரு தவறான விஷயம். வீடுகளுக்கு போறோம், சர்வ சாதாரணமாக பொம்மைகள் என்ன செய்ய, விளையாட்டு பொம்மைகளை விளையாடுறதுக்கு பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், அழகுக்கு சோபால வைக்கல, விளங்கிட்டா வச்சு அழகு வச்சு ஒரு பெரிய பெரிய பேகால அது இதுகளை என்ன செய்வாங்க வச்சிருப்பாங்க. பிள்ளைகளுக்கு விளையாட கொடுக்குறேன், பிள்ளைய விட டபுள் மடங்கு சைஸ்ல அது இருக்கு, அதை விளையாட கொடுக்குற பேர்ல முன் காட்சியில வைத்திருப்பார்கள், உருவங்களை வைத்திருப்பார்கள். சர்வ சாதாரணமா நீப்பாங்க. இளைஞர்களுடைய ஒரு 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 இளைஞர் ஒரு பேச எடுத்தீங்கன்னா அங்க நடிகைகளோட போட்டோவும் உள்ள கிரிக்கெட்காரன போட்டோவும் வச்சிருக்கீங்க, விளங்கிட்டானே? நீங்க பாக்குறீங்களா இல்லையா? அப்ப யாருக்கும் அதிகமானவர்களுக்கு மார்க்கம் வந்து இடைஞ்சல் இல்லாத இடங்கள்ல தான் பின்பற்ற நினைக்கிறாங்க. இடைஞ்சல் இல்லாத இடங்கள்ல இளைஞர்களாக இருந்தாலும் ஒரு மெச்சன் விளையாடுறதுக்கு நினைக்கிறாங்க. நினைச்சா அதை பத்தி கவனமே இல்லை, சூதாட்டம் விளையாடுறாங்க, கார்ட்ஸ் பாக்குறாங்க, வழங்கிட்டா. ஆனா அவர் வந்து எல்லா வகையிலையும் தாடியை வளர்த்து கரண்டைக்கு மேல உடுத்து மார்க்கத்தோட தப்பு உருவான்னு சொன்னோட இருக்கிறவர். அவருக்கு கார்ட்ஸ் மார்க்கம் அல்ல, அதுல சூதாட்டம் என்னது, அதுல பிரச்சனையே இல்லை. அவருக்கு சிகரெட் அவருக்கு அது பிரச்சனையே அல்ல. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, மனிதர்கள் அடிப்படையில தவறு நடக்கும். ஆனா இந்த மாதிரி நிறைய மார்க்கத்துக்கு முரணான அம்சங்களை சர்வ சாதாரணமா விட்டு கொண்டு போவதை நாங்கள் பார்க்கிறோம். பார்க்கிறோமா இல்லையா சகோதரர்களே? அப்ப இஸ்லாம் என்றது எல்லா விஷயங்களையும் ஒரு வேலி போட்டு வைத்திருக்கக்கூடிய ஒரு மார்க்கம். மற்ற மதங்கள் போன்று வணக்க வழிபாடுகளையும் சடங்குகளையும் மட்டும் சொல்ல வந்த ஒரு மார்க்கம் இல்ல. ஒரு முஸ்லிம் என்றா அவன் பிறப்பிலிருந்து மார்க்க சட்டத்துக்குள்ளாம் வானான். வழிகாட்டு சுமையல்ல, அது சுமையல்ல. என்னடா எல்லாத்திலையும் மார்க்கம் என்றது சுமையல்ல, மார்க்கம் வந்து வழிகாட்டுது எல்லா விஷயத்திலும். என்னது, இப்படித்தான் உன்னோட லைஃப் போகணும், உன்னோட லைஃப் நீ செருப்பணிறதால் இப்படித்தான். எந்த அளவுக்கு அதாவது யூதர்கள் அதாவது வேதனைப்பட்ட வஞ்சப்பட்டார்கள், வெஞ்சப்பட்டார்கள். என்ன என்ன இந்த முகமது டொய்லெட்டுக்கு ஹத்தல ஹிரா, டொய்லெட்டுக்கு எப்படி போகணும், எப்படி வெளியே வரணும், என்ன சொல்லணும், இதை கூட முகமது எதுக்கு படிச்சு கொடுக்குறாரு? டொய்லெட் போறதுன்றது ரசூலுல்லாஹ் வந்தவரானா போனாங்க எல்லாரும், உலகத்துல எல்லாரும் பேத்துட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப அதை ஏன் ரசூலுல்லாஹ் வந்த ஒரு புதுசா படிப்பிக்கிற மாதிரி சொல்றாங்கன்ற மாதிரி என்ன இவர் இதையெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு? அப்ப இதுல இருந்து என்ன விளங்குது? இஸ்லாம் வந்து எல்லா விஷயத்தையும் வழிகாட்ட நினைக்குது. எல்லா விஷயத்திலும் ஒரு முஸ்லிமுக்கு ஒரு கைடு இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும். மூளை இல்லைன்றதுக்கு அல்ல, மூளை உனக்கு இருக்குது, நீ தவறக்கூடாது, இதான் உனக்கு வாழ்க்கை. முஸ்லீம்னா இப்படிதான் இருப்பான் என்ற ஒரு கோடு இருக்கணும். அப்படி சொல்றாங்க. யாரு? யூதர்கள் சொல்லுகிறார்கள். சொன்ன உடனேயே இவர் சொல்றாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி நீங்க சொல்றீங்கன்னா எங்களுக்கு என்னென்னதெல்லாம் சொன்னாங்க தெரியுமா என்று ஒரு அட்டி அடுக்கிட்டு போறாரு. விளங்கிட்டா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க இடது கையால சுத்தம் செய்யவானான்னு சொன்னாங்க. ஆட்டு அந்த அந்த விட்டைகள், கழுதை விட்டை, இதை கொண்டு சுத்தம் செய்யவானான்னு சொன்னாங்க. 3 முறை சுத்தம் செய்யணும்னு சொன்னாங்க. இப்படி எல்லாம் ஒரு பட்டியலை சொல்றாரு. இப்படி சொன்ன மார்க்கம் இது. அப்ப இஸ்லாம் என்றது எங்களுக்கு ஒரு கைட். இந்த உலகத்தை 60 வருஷம் வாழ போறோம்னா டோட்டலா இப்படித்தான் என் வாழ்க்கை இருக்கணும், கல்யாணம் இருக்கணும், அது இருக்கணும், இது எல்லாம் இருக்கணும். மார்க்கத்தை நாங்க முழுசா படிக்காட்டி எங்களோட ஒருத்தர் கடமை என்ன தெரியுமா? நான் திருமணம் முடிக்க போறேன்னா திருமண சட்டங்களை படிச்சிடணும். நான் பிசினஸ் செய்ய போறேன்னா பிசினஸ் சட்டங்களை படிச்சிடணும். நான் ஒரு பிரயாணம் போறேன்னா பிரயாண சட்டங்களை படிச்சிடணும். இது தெரிஞ்சுக்கணும். ஒரு முஸ்லீம் அந்தந்த தேவைக்கான கடமைகளை படிக்க வேண்டும். ஆனால் அதை புறக்கணித்து இது ஒரு செக்ஷனா மாத்திக்கிறாங்க. அது ஒரு செக்ஷன், இது ஒரு செக்ஷன். அக்கீதால வழிகட்டா நரகம், இதுல வழிகட்டா பிரச்சனை மன்னிச்சிருவாங்க. எதுல வழிகட்டாலும் அல்லாஹ்வுடைய தண்டனை இருக்கு. நிரந்தரம் நிரந்தரம் மேலதான் வித்தியாசம். ஆனா அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு ஒரு முஸ்லீம் பயப்படணும். ஒரு தண்டனை அலட்சியப்படுத்தினான்னு சொன்னா சில வேளை அவன் என்ன செய்வான்? குஃபுர்ல வேது முடிவான், நிராகரிப்புல போய் நிப்பான். இதை மனதிலே நாங்கள் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. இந்த அடிப்படை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு மத்தியில் நுழைந்திருக்கக்கூடிய கொண்டாட்டங்கள் பட்டியலை எடுத்தீங்கன்னா, அதாவது ஒன்று இணை வைத்தலுக்கு சார்பான கொண்டாட்டங்கள், சிறுக்குல கொண்டு போய் தூடுறதுகள். இன்னும் ஒன்று பிதத்துல கொண்டு அதாவது அல்லாஹ்வும் ரசூலும் வழிகாட்டாமல் மார்க்கம் என்ற பெயரில் ஏற்படுத்தப்பட்டவைகள், சிறுக்கு பிதத்துகள் இருக்கு அதுல. இன்னும் சில கொண்டாட்டங்கள், அதாவது மேற்கத்திய உலகத்தையோ அல்லது அந்நிய மதங்களையோ தாங்கள் வாழுகின்ற சூழல்கள்ல உள்ள கலாச்சாரங்களையோ ஃபாலோ பண்ணி ஏற்பட்டவைகள். இஸ்லாம் ஒரு முஸ்லிமுடைய கலாச்சாரம் கூட அந்நியர்களோட ஒப்பாகுவதை என்ன செய்யல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பவில்லை. நபி அவர்களிடத்துல காவி ட்ரெஸ் உடுத்துட்டு ஒரு ஆள் வாரார், காவி கலர், மஞ்சள் சிவப்பு கலந்தா வரக்கூடிய நிறம், முஅஸ்ஃபர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னமா ஹாதா மின் லிபாஸில் குஃபார் ஃபலா தல்பிசு. இது வந்து காபிர்களோட ட்ரெஸ், இது உடுக்க வேணாம். காபிர்கள் அந்த உடுப்பு, ஒரு மனுஷன் உடுப்பு உடுக்குவானா என்ன சொல்லணும்? இது வந்து உங்களுக்கு மெச்சு இல்லை, உங்களோட உடம்புக்கு ஃபிட் இல்லை, உங்களோட உடம்புக்கு அளவு இல்லை, அதானே சொல்லணும். உங்களுக்கு ஒசரம் இல்லை, உங்களோட பெருமதிக்கு அது ஓகே. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? உங்களுக்கு எல்லாம் சரி இந்த உடுப்பு, அதான் அர்த்தம். ஆனா நீங்க உடுக்க கூடாது, ஏன்? காபிர்களோட ட்ரெஸ்.
இது வந்து என்னது? அந்நியர்களோட ஆடை. அப்ப உங்களுக்கு உடம்பு புல் மெச்சாது, ஆனா அந்நியர்களோட ட்ரெஸ்னா நீங்க உடுக்க கூடாது. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா நாங்க என்ன செய்யறோம்? அதையெல்லாம் கவனிக்காம சர்வசாதாரணமா நடக்கிறோம். இதுல இந்த அந்நியர்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றி நுழைந்த சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, அதுல இந்த வருடம், இப்ப இந்த புது வருடம் முதல், அதாவது இதை கொண்டாடுறாங்க யாரு தெரியுமா? முஸ்லிம்களும் சேர்ந்து கொண்டாடுறாங்க. ஒரு சகோதரர் சொல்றாரு, போன வருஷம் இந்த புள்ளலுக்கு நான் அந்த ரத்திஞ்சா வெடிக்கிறதெல்லாம் காட்ட மறந்துட்டேன், இன்றைக்கு நான் காட்ட போறேன். என்னது, 12 மணிக்கு புள்ளலுக்கு அந்த அதை காட்ட போன வருஷம் மறந்துட்டாராம். ஒரு சுண்ண தொண்டை மறந்துட்டு மாதிரி சொல்றாரு, வணங்கிட்டா போன வருஷம் மறந்துட்டேன், இந்த வருஷம் நான் காட்டணும், அதனால எப்படியா முழிச்சிருந்து அந்த 12 மணிக்கு போகணும்ன்றாரு. 12 மணிக்கு அந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி போறதை பாக்குறோம். இது வந்து என்னது? ஆரம்பம் அவருடைய உணர்வே, அதை கொண்டாடுற உணர்வு தான் அது. நம்முடைய மத்தவங்க எல்லாம் இந்த நாளை புனிதப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், அந்த நாளை நானும் புனிதப்படுத்தணும் என்பது போன்ற ஒரு உணர்வு. அதனால நானும் பார்த்து ரசிச்சு மகிழ்ச்சி அடைகிறதான்ற அர்த்தம் என்ன? அதான் அது. அன்புள்ள சகோதரர்களை, SMS பார்க்கணும். அன்றைக்கு அட்டிச்ச SMS கொஞ்சம் நான் நினைக்கல, முஸ்லிம்கள்ட்ட போனுகள்ல வார SMS எல்லாம் கிறிஸ்டியன் அடிச்சு வாரதுண்டு. யாரா சொல்லலாமா? எல்லாருக்கும் நியூ இயர் SMS வந்துச்சா இல்லையா? இது வந்து எங்கட அந்நியர்கள்ட்ட இது பாஸ் ஆகி முஸ்லிம்களுக்கு வந்ததா? ஒரு கிறிஸ்டியன் அடிச்சு முஸ்லிம்களுக்குள்ள சென்ட் பண்ணி விட்டதா? அது இல்ல, இவன் முஸ்லிம்கள் அடிச்சுக்கிட்டது அது இருக்குமா? ஒரு அந்நியனொத்த SMS அடிச்சு முஸ்லிம்களுக்கு அடிச்சு விட்ட வாழ்த்தா அது கிரீட்டிங்கா? இல்ல, யாரோ ஒரு முஸ்லீம் தான். எத்தனை வகையான SMS தெரியுமா? 2011 காலமாகி விட்டார் ஒரு ஆள் SMS. 2011 காலமாகி விட்டார். அன்னாரின் ஜனாசா எப்படி அடிச்சீங்கன்னா தகவல் 2012. இப்படி என்னது SMS வந்து எல்லாருக்கும் அப்படி ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா, அப்ப 2011 இதை வந்து சரியோ பிழையோ நகைச்சுவையோ இந்த மாதிரி அந்த நாள் இரவை போனை ஒன் பண்ணி வச்சா இந்த அளவுக்கு SMS வார அளவுக்கு என்ன காரணம்? இந்த மாதிரி என்னது SMS வார அளவுக்கு என்ன காரணம் நினைச்சு பாருங்க. நிறைய வாழ்த்துக்கள், அது இது புது வருடம். ஒரு ஆள் இஸ்லாமிய அடிப்படையில் அடிக்கிறார், புது வருடம் ஆரம்பித்து விட்டது, உன் தொழுகைகளை புதுப்பித்துக் கொள், நோன்பை புதுப்பித்துக் கொள், வணங்கிட்டா உன் கொள்கையை புதுப்பித்துக் கொள், உன் ஈமானை புதுப்பித்துக் கொள். யாரு? இயேசுநாதரோட சம்மதத்தை புதுப்படுத்திக் கொள்ளட்டா. வணங்கிட்டா இப்படி SMS இதை வந்து மத்தவனுக்கு ஒன்னால் இது சரி என்று பட்டா ஃபார்வர்ட் பண்ணு, இந்த அட்வைஸ ஃபார்வர்ட் பண்ண நல்ல விஷயம் தான். நாள் தான் பிரச்சனை. இப்ப இந்த நாள்ல நான் ஏன் புதுப்பிக்கணும் அதை? விளங்கிட்டா உங்களுக்கு? அப்ப இப்படி அந்த அளவுக்கு முஹர்ரம் வந்தாலும் புது வருடம், இந்த ஆக்களுக்கு இது வந்தாலும் புது வருடம், ரெண்டு புது வருடம் ஒருத்தனுக்கு வரையலுமா? அப்ப இது ரெண்டுமே பிழையான கொண்டாட்டம். இஸ்லாமிய கொண்டாட்டம் என்றே புது வருடம் வராது.
ஆனா இது வேற அந்நியருடைய கலாச்சாரத்தின் அடிப்படையில எல்லாரோட போனுக்கும் என்ன செய்யுது, இந்த SMS போகுது. பேஸ்புக்கை திறந்தா அதுல ஷேர், வாழ்த்துக்கள் எல்லாம் முஸ்லிம்ஸ் விளங்கிட்டானே. அப்ப எப்படி இதை நாங்க வந்து ஒரு முஸ்லீம் நினைக்கிறோம், இது எப்படி கொண்டாடுறது? ஈமானி SMS எந்த SMS இந்த மாதிரி நிறைய நீங்க நடப்பதை பார்க்கலாம். இதிலும் கவலை என்னடா, இந்த பீச்சுகள், கடலோரங்கள், கோல்பேஸ் இது போன்ற இடங்கள் எல்லாம் பார்த்தா நம்மள சமுதாயம் விளங்கிட்டா நிறைஞ்சு என்னது புது வருடம் கொண்டாடுறாங்க. அத்தனை பேரும் என்னது நிறைஞ்சிக்கிறான். முஸ்லிம்களோட வீட்டுகள் எல்லாம் இந்த பட்டாசு சாமான்லாம் நிறைஞ்சு. இது எந்த வகையில என்ன என்ன சிந்தனையை வைத்து நாங்க இதை அங்கீகரிக்கிறோம்? மீலாது விழா கூடாதுன்னு சொல்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் அந்த கொண்டாட்டம் என்பது நபித்தோழர்கள் செய்யவில்லை. அதே பேசிக்ல தானே இதுவும் வரும். இது அது பிதத்தா போகும், இது அந்நிய கலாச்சாரங்களை பின்பற்றுவதா போகும். ரெண்டு கால வித்தியாசமா பாப்பான் எங்க இதா ரெண்டு இஸ்லாத்துக்கு முரண். மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். இஸ்லாத்துல ஒரு வார்த்தைக்கு அழுத்தம் மிக்க ஹதீஸ்ல நீங்க நிறைய ஹதீஸ்ல பாருங்க, லைஸ மின்னாடுவாங்க ரசூலா, எங்கள்ல உள்ளவர் அல்ல. நிறைய ஹதீஸ்ல வரும் லைஸ மின்னி, என்னல உள்ளவர் அல்ல, என்னை சார்ந்தவர் அல்ல, அப்படி ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அது என்ன தெரியுமா? அது அந்த இடங்களை எல்லாம் பாருங்க, முஸ்லிம்கள் அந்நியனாக ஒப்பாக போற இடங்கள், முஸ்லிம்களுக்கு துரோகம் செய்யற இடங்கள், முஸ்லிம்களுக்கு மாத்தம் செய்யற இடங்கள், இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் ரசூலுல்லாஹ் லைஸ மின்னி, என்னை சார்ந்தவர் அல்ல, எங்களை சார்ந்தவர் அல்ல. அப்படின்னா கொள்கையெல்லாம் சரி, நீ மார்க்கத்துல வணக்கத்துல எல்லாம் சரி, ஆனா நீ முஸ்லிம் சமூகத்துல உள்ளவன் உன்னை மதிக்கலாது, நீ முஸ்லிம் சமூகத்துல துரோகி அல்லது முஸ்லிம் சமூகத்துக்கு விரோதமானவன் என்ற மாதிரி சொல்றாங்க. ஒருத்தன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கெட்டுக்கு போறாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி. மார்க்கெட்டுக்கு போன ஒரு என்ன தானிய வகை, அதுல ரசூலுல்லாஹ் கையை விடுறாங்க, உள்ளுக்க ஈரமா இருக்குது, உள்ளுக்க ஈரமா இருக்கு. ரசூலுல்லாஹ் என்னது ஈரமா இருக்குது? அவர் சொல்ற அஸாபஹுல் மத்தர், மழை பட்டுட்டு. ஃபஹல்லா ஜஅல்தஹு ஃபௌக தஆம், மேல வச்சிக்கலாமே, மழை பட்டுட்டு தான் மேல வச்சிக்கலாமே. அப்ப என்ன செஞ்சுக்கிறார் இவர்? இன்னைக்கு பிசினஸ்ல ஒரு மோசடி செஞ்சுக்கிறார். ஆனா ரசூலுல்லாஹ் அதை எப்படி சொன்னாங்க தெரியுமா? மன் கஷனா ஃபலைஸ மின்னா, எங்களுக்கு மோசடி செஞ்சா நீங்க எங்கள்ல உள்ளவர் அல்ல, எங்களை ஏமாத்தப்படாது. முஸ்லிம் சமூகம் தான் உங்கள்கிட்ட பிசினஸ் வாரது போறது இல்ல, முஸ்லிம்களை ஏமாத்தக்கூடாது. ஏமாத்தினா நீ முஸ்லிம் சமூகத்துல உள்ளவன் அல்ல. இதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய இடத்துல மன் ரகப அன் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி, யார் திருமணத்தை சொல்லிட்டு சொல்றாங்க, திருமண முறை யார் என சுன்னத்தை புறக்கணிக்கிறாரோ அவர் முஸ்லிம் சமூகத்துல உள்ளவர் அல்ல, என்னை சேர்ந்தவர் அல்ல, காபிர் என்று ரசூலுல்லாஹ் சொல்லல. சமூக ரீதியாக இவர் அந்நிய மக்களோட இருக்கிறார், அந்நிய சமூகத்தை சேர்ந்தவர் என்பதுதான் அது அர்த்தம். அந்த அளவுக்கு ஒரு வெயிட் கொடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப யாரு காபிர்களுடைய பெருநாளை கண்ணியப்படுத்துகிறார்களோ, காபிர்களுடைய கொண்டாட்டத்தை கண்ணியப்படுத்துகிறார்களோ, அந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கின்றார்களோ, அந்த நாள் அதை கொண்டாடுகின்றார்களோ, அவர்கள் அனைவரும் முஸ்லிம் சமூகத்தை சார்ந்தவர்கள் அல்ல.
முஸ்லிம் அவர் வந்து என்னது ஏகத்துவத்தில் இருக்கிறவர், அல்லாஹ்வை நம்பிக்கை, அதுல சந்தேகம் இல்லை. ஆனா ரசூலாக சமூக ரீதியாக அவர் இன்னொரு சமூகத்தில் உள்ளவர். சமூக ரீதியாக அவர் முஸ்லிம் சமூகத்தை சார்ந்தவர் அல்ல, முஸ்லிம் சமூகத்துடைய நலவுகளை விரும்புகின்றவர்கள் அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போறாங்க. அன்சாரிகள் எல்லாம் விளையாடி கண்டிக்கிறாங்க, சாராயம் குடிக்கவும் இல்ல, அந்த வேற வேற இஸ்லாத்துக்கு முரணான வேலை செய்யவும் இல்லை, விளையாடி கண்டிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நாளை பத்தி அன்சாரிகள்ட்ட விசாரிக்கிறாங்க, இது என்ன 2 நாட்கள் நீங்களும் விளையாடுறீங்க கொண்டாடுறீங்க என்னன்னு கேட்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, இது வந்து நாங்க எங்கட பெருநாள் நாள், எங்கட பெருநாள், அன்சாரிகள்ட்ட பெருநாள். அப்ப என்ன சொல்றீங்க? நல்லா நல்லா அப்படிதான் சந்தோஷமா இருக்கு அப்படித்தானே சொல்லணும், கலாச்சாரம் வேற தானே. ஓ மதீனா கலாச்சாரமா இது, அப்படித்தானே சொல்லணும், மதீனா கலாச்சாரம் ரைட் விட்டுறணும். ரசூலா மதீனா கலாச்சாரம் முஸ்லீமுக்கு கொண்டு காபிர் அப்படி இருக்கிற அந்த முஸ்லீமுக்கு கொண்டு இந்த முஸ்லீமுக்கு கொண்டு இருக்கலாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதுக்கு பதிலா 2 பெருநாள் அல்லாஹ் உங்களுக்கு தந்துட்டான். மதீனா வாசிகளுக்கா? முஸ்லிமுக்கு. நீங்க மதீனாவுக்கு 2 நாள் தனியா எடுக்க இயலாது, உங்களுக்கு 2 நாள் தந்து விட்டான், விளங்கிட்டானே, அது இதை விட சிறந்த 2 நாட்கள் அப்படி இதுக்கு பகரமா தந்துட்டான். இது ரெண்டும் இல்ல, இது ரெண்டும் இல்லை. அப்ப அவங்க மார்க்கத்துக்கு முரணான வேலை செய்யல, இன்னொரு சமூகத்துல கலாச்சாரத்தை பின்பற்றல. இருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு பதிலா இன்னும் 2 நாள் தந்துட்டான்னா என்ன செய்யணும்? ரசூல் ஸல்லல்லாஹு வழிகாட்டல் என்ன? முஸ்லிம் என்றா வருஷத்துக்கு 2 கொண்டு